மருந்தும் விருந்தும் மூணு நாளைக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் இதை எப்படி சொல்லுவாங்கன்னா, நம்ம மருந்து எடுத்தாலும் சரி விருந்து சாப்பிட்டாலும் சரி அதை மூணு நாளைக்கு தான் செய்யணும், அதுக்கப்புறம் அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு அர்த்தம் அது கிடையாது. வாரத்தில் ஏழு நாட்கள் நம்ம சாப்பிடும் போது மூணு நாட்கள் உணவையே மருந்து மாதிரி எடுத்துக்கணுமா. அதுக்கப்புறம் நல்ல விருந்து சாப்பிடணும். அதாவது நமக்கு எது விருப்பமோ அதை சாப்பிடணும், அப்படி சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் ஒரு நாள் நம்ம உணவு இல்லாமல் இருக்கணும், நம்ம கடவுளுக்காக உபவாசம் இருக்கணும். அதுதான் மருந்து மாதிரி நம்ம மூணு நாள் சாப்பிட்டா விருந்து மாதிரி நம்ம மூணு நாள் சாப்பிட்டுக்கலாமா.